Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து முன் ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க நீதிபதிகள். அதாவது டெல்லி நீதிபதிகள் கொடுத்துருக்காங்க. நீதிபதிகள் வந்து சஞ்சீவ் கன்னா, தீபங்கர் தத்தா, இந்த நீதிபதிகள் சேர்ந்த குழு வந்து அமர்வு வந்து இந்த ஜாமீனை வந்து கொடுத்துருக்காங்க. ஜாமீன் அவர் கேட்டது என்ன காரணம் கேட்டிருந்தார் அப்படின்னா, அந்த யோக்கியன் கேட்ட காரணம் சொன்ன காரணம் வந்து எனக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்ண போகணும், எனக்கு வந்து அதனால எனக்கு இது வேணும், முதலாவது உடம்புக்கு சரியில்லைன்னா அது என்ன இது என்ன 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 பித்தலாட்டத்தெல்லாமோ அரவிந்த் கெஜ்ரிவால் பண்ணி எதுக்குமே வந்து இது சரியாக வராததுனால கடைசியாக வந்து இது பண்ணார். பண்ணும்போது வந்து அதுக்கு அமலாக்கத்துறையிலேருந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தாங்க. இது வந்து ஒரு நீதிபதி, அதாவது எல்லாருக்குமான நீதிக்கு அப்பாற்பட்டவர் ஒன்றும் கிடையாது அரவிந்த் கெஜ்ரிவால். எல்லோருக்குமான என்ன சட்டத்திட்டங்களோ அதுக்கு உட்பட்டவர் தான் அவரும். அதனால அவருக்காக வேண்டி முதலமைச்சர், அதனால அவருக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அது சரியா இருக்காது. தேர்தலுக்காக நான் பரப்புரை பண்ண போறேன்னு அவர் சொன்னார்னா, ஒரு விவசாயி வந்து எனக்கு அறுவடை இருக்கு அதனால நான் அறுவடை பண்ண போறேன்னு சொல்லி கேட்பாங்க, அதுக்கு நம்ம கொடுக்க வேண்டியதா இருக்கும். ஒரு நோயாளி நோயின் காரணத்தை சொல்ல முடியும். ஒரு பிஸ்னஸ்மேன், ஒரு தொழில் அதிபர் வந்து தொழிலில் எனக்கு முடங்கி போச்சு அதனால எனக்கு வேணும்னு கேட்பாரு. இல்லை வேற சில பிரச்சனைகள், இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் சொல்லுவாங்க. அதனால இது வந்து அவர் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர் ஒன்றும் கிடையாது. இந்த யோக்கியன் மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கு அவருக்கு மேல, ஆதாரங்கள் நிறைய இருக்கு. அதனால அந்த அடிப்படையில பார்க்கும்போது அவரை வந்து இன்னொன்னு அவர் ஒரு முதலமைச்சராக இருக்காரு இன்னைக்கு வரைக்கும். அதனால அவரை வெளியே விட்டா கண்டிப்பா சாட்சிகள் எல்லாம் கலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவ்வளவு விஷயங்களை எடுத்து சொன்ன பிறகும் நீதி அரசர்கள் வந்து ரொம்ப தாராளமாக அவருக்கு வந்து இதை கொடுத்துருக்காங்க. அது வந்து 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடக்கும் பாராளுமன்ற தேர்தல், அதனால இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, அதனால நாங்கள் வந்து இது கொடுக்குறோம். அதே சமயத்தில் அவர் வந்து சாட்சியெல்லாம் கலைக்க மாட்டாரு. ஒரு நீதிபதி சொல்றாங்க. எனக்கு ஒரு விஷயங்கள் இதில் புரியலை. சில ஒரு சாமானியனாக நம்முடைய பார்வையில வந்து சாட்சியை கலைக்க மாட்டாங்கன்னு எப்படி வந்து நீதி அரசர்கள் எப்படி உத்தரவாதம் கொடுக்குறாங்க, எப்படி பேசுறாங்க, எப்படி அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க? அவர் முதலமைச்சர், கட்சியினுடைய தலைவர், வெளிநாட்டு கைக்கூலியா செயல்பட்டிருக்காங்கிறது தான் குற்றச்சாட்டு. இதுல இருக்கக்கூடிய முக்கியமான ஒண்ணு, வெளிநாட்டு கைக்கூலியா அந்த ஆளு செயல்பட்டிருக்கான் அப்படிங்கிறது. வெளிநாட்டு கைக்கூலியா செயல்பட்டு இந்தியாவுக்கு துரோகம் பண்ணியிருக்கான், இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக, அரசுக்கு எதிராக இந்த ஆளு செயல்பட்டிருக்காங்கிறது தான் பெரிய முக்கியமான குற்றச்சாட்டு. அதே மாதிரி வந்து காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு இந்த ஆளு வந்து துணை போனா அப்படிங்கிறது இன்னும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இவன் மேல. உளவு பார்க்க, அதாவது அமலாக்கத்துறை அதிகாரிகளையே உளவு பார்க்கறதுக்கு கருவியெல்லாம் வேணும்னு கேட்டாலும் இவன் உளவு பார்த்தாலும் இவன் இன்னும் நிறைய குற்றச்சாட்டுகளை சீல் வச்ச கவர்ல நீதிபதிகளுக்கு கொடுத்துருக்காங்க. நீதிபதி அதை ஒத்துக்கிறாங்க. இவர் மீது உள்ள குற்றச்சாட்டுகள் கடுமையானவை. என்ன ஈர வெங்காயத்துக்கு ஜாமீன் கொடுக்குறீங்க, கொடுத்தீங்க, எப்படி அது வந்து கேலி கூத்தா இல்லையா? இது நீதித்துறையே கெட்டு போய் கிடக்குங்கிறத நம்ம எடுத்துக்கலாமா? சாமானியனா என்னுடைய பார்வையில தாங்க நீதித்துறையே அழுகி போய் இருக்கு, ஈரல் அழுகி போய் இருக்குன்னு தான் சொல்ல முடியும். இதெல்லாம் எப்படி கொடுக்குறாங்க? இது வந்து இவரு வந்து வெளியே விட்டா இது அப்படின்னா நீங்க என்ன வந்து இப்படிதான் பொன்முடிக்கும் விட்டாங்க.
பொன்முடி குற்றவாளிங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அவரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க, தண்டனை கொடுத்துருக்காங்க. நீங்க உங்க பாட்டு ஜாமீன்ல வெளியே விட்டீங்கன்னா அந்த ஆள் மறுபடியும் வந்து உங்க இதுல வேற தலைமை நீதி அரசர் சந்திரசூட்டே வந்து கவர்னருக்கு வந்து எச்சரிக்கை கொடுத்தாரு. அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க தவறிட்டாரு, அதை உடனடியாக நீங்க பண்ணலன்னா நாங்க கடுமையான உத்தரவுகள் எல்லாம் போடணும். என்ன நீதி அரசர்களே, அந்த ஆளு யோக்கியனா இல்ல நீங்க பார்க்கவே மாட்டீங்களா? சட்டத்துல இந்த இது இருக்கு இது இல்லை எல்லாம் தெரிஞ்ச நீங்களே இந்த மாதிரிப்பட்ட ஆளு இவன் யோக்கியம் இல்லைன்னு உங்களுக்கு நல்லா தெரியுது, அதையும் ஒத்துக்கிடுறீங்க. அப்புறம் எதுக்கு ஜாமீன் கொடுக்குறீங்க? பொன்முடி யோக்கியன் இல்லைன்னு உங்களுக்கு தெரியுது, அப்புறம் எதுக்கு நீங்க அவருக்கு சாதகமான உத்தரவுகளை பிறப்பிக்கிறீங்க? அப்ப உள்நோக்கத்தோட நீங்க எல்லாம் இதை செய்யறீங்கன்னு நாங்க புரிஞ்சுக்கலாமா? இதுல ஒரு உள்நோக்கம் கற்பிக்க கூடாதுன்னு நீங்க சொல்லுவீங்க, அதெல்லாம் இருக்கட்டும். சாமானியன் என்னுடைய பார்வையில இது ஏதோ ஒரு உள்நோக்கத்துல தான் நீங்க எல்லாம் விடுதலை ஜாமீன் கொடுக்குறீங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா? அந்த ஆள் வெளியே வந்து நின்று என்ன சொல்லிட்டு கிடக்குறான்? அது சர்வாதிகாரத்திற்கு எதிராக நாங்கள் போராடுகிறோம். யோக்கியவன். ஐயோ, அதாவது முக்கியமா சீர்திருத்தம் செய்ய வேண்டியது வந்து நீதித்துறை. ஏன்னா மக்களுடைய கடைசி தீர்வா கடைசி வாசல் வந்து நீதி வாசல், நீதித்துறை வாசல் தான். அங்கதான் போய் நிக்கிறோம். கடவுளுக்கு அடுத்த இடத்துல வச்சு நீதிபதிகளை பார்க்கிறோம். அப்ப அந்த நீதிபதிகள் புனித உடையவர்களாக இருந்தார்கள், இப்போது இருக்கிறார்களா என்பது கேள்விக்குறி. அப்ப அந்த நீதித்துறையில சீர்திருத்தம் கட்டாயம் தேவை. ஒரே ஒரு சின்ன சாமானியனா என்னுடைய கேள்விங்க, ஒண்ணும் இல்லைங்க. ஒரு நாள் ராத்திரிக்கு உள்ளால முன்னாள் முதலமைச்சர், இவராவது முதலமைச்சர், அவர் முன்னாள் முதலமைச்சர் தான் கருணாநிதி, அவருக்காக அவர் வந்து மெரினா பீச்சில புதைக்கணுமா வேண்டாமா அவருக்கு சடலத்தை, இதுதான் கேஸு. அந்த கேஸை ராத்திரி 8 மணிக்கு இந்த நீதிமன்றம் தானா அதை கூடி நீதிமன்றத்துல வந்து அந்த மனுவை எடுத்து உடனே ராத்திரியோடு ராத்திரியா விசாரணை எல்லாம் வச்சு காலையில வந்து தீர்ப்பும் சொல்லி முடிச்சு விட்டாங்க. அப்ப நீதித்துறையில ஒரு தீர்ப்பை வந்து இவ்வளவு வேகமாக ஒரு நாள் இரவுக்கு உள்ளால ஒரு வழக்கு, அது 7 பேர் அப்ஜெக்ட் பண்ணி அதுல கேஸ் இருக்கு. மெரினா பீச்சில் எந்த யாருடைய பிணத்தையும் இனிமே புதைக்க கூடாது அப்படின்னு சொல்லி 7 பேர் வழக்கு தொடர்ந்து அந்த 7 வழக்கும் ஒரே நாள் ராத்திரி வந்து எல்லாரும் வாபஸ் வாங்கிட்டு போறாங்க, இல்லை டிஸ்மிஸ் பண்றாங்க, ஏதோ ஒண்ணு பண்ணி ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு வகையில தட்டி விட்டுக்கிட்டு டமால்னு காலையில நீதிபதி தீர்ப்பும் சொல்லிவிட்டார். இதுல உள்நோக்கம் இருக்குதா இல்லையாங்கிறத ரெண்டாவது வாரேன். முதல்ல என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒரு நீதி அரசரால ஒரு வழக்குல ஒரே நாள் இரவுல முழு வழக்கையும் விசாரணைக்கு எடுத்து விசாரணையும் பண்ணி எல்லா குறுக்கு விசாரணையும் முடிச்சு தீர்ப்பே சொல்ல முடியும்னா, அமலாக்கத்துறை இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மேல வழக்கு தொடர்ந்துருக்கு, ஆதாரங்கள் எல்லாம் கொண்டு கோர்ட்ல பண்ணிருக்காங்க. ஒரு வாரத்துல நீங்க முடிச்சு விடுங்க, ஒரு வாரத்துல முடிச்சு தீர்ப்பை சொல்லுங்க சார். அந்த ஆள் அந்த யோக்கியம் யோக்கியன்னா யோக்கியன்னு சொல்லுங்க, இல்லைன்னா அயோக்கியன்னு சொல்லி தீர்ப்பு சொல்லி உள்ள தூக்கி போடுங்க. உங்களுக்கு 2 பேர் இருக்கீங்களா, ஒண்ணுக்கு 2 நீதி அரசர்கள் இருக்கீங்களா, உங்களுக்கு அப்ப சட்டம் தெரியாதா? ஏன் இதை துரிதப்படுத்தி ஏன் பண்ண முடியல உங்களால? ஏன் பண்ணக்கூடாது அப்ப அப்படிதானே?
காலத்தை அப்படியே ஏன்னா தப்பு அவன் மாட்டிக்கிட்டாங்கிறது உங்களுக்கு புரியுது, அவன் தப்பு செய்தாங்கிறத உங்களுக்கு புரியுது, சட்டத்துக்கு புறம்பான பண பரிவர்த்தனை பண்ணுனாங்கிறத உங்களுக்கு புரியுது, எல்லாமே ஆதாரபூர்வமா சிக்கிக்கிட்டாங்கிறத உங்களுக்கு அது அந்த நாய்க்கே புரிஞ்சனாலதான் அமலாக்கத்துறையில அப்பியர் ஆகிறதுக்கே 8 தடவை டிமிக்க கொடுத்துட்டு அலைஞ்சுது. அதுதான் உண்மை. அதெல்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சு போச்சு. அப்ப அமலாக்கத்துறை சார்பில் தாக்கல் பண்ண அந்த ஆவணங்கள் அடிப்படையில பார்த்தாலும் அவன் குற்றவாளிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சு போச்சு. அப்ப அவனுக்கு உடனடியாக நீங்க விசாரணை நடத்தி தீர்ப்பு அறக்க பறக்க விசாரணை நடத்தினீங்கன்னா குற்றவாளின்னு வந்து முடியும் கிளைமேக்ஸ். அப்ப அதை அப்படியே இழுத்துட்டு போறதுக்கு நீதிமன்றமும் துணை போகுதுங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. ஒரு சாமானியனாக என்னுடைய பார்வையில இப்படி தாங்க நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இங்க எப்படிங்க நடந்துச்சு? ஒரு சென்னை ஹைகோர்ட்ல வந்து ஒரு நீதியரசர் ராத்திரிக்குள்ள ஒரு தீர்ப்பே, ஒரு விசாரணை நடத்தி முடிச்சு தீர்ப்பை சொல்லிட்டு போயிடுறாரு அப்படின்னா, இது மாதிரி பல இடங்க பல சம்பவங்களை செய்திருக்கீங்க உங்க நீதி அரசர்களே. அப்படி இருக்கும்போது அமலாக்கத்துறையில அவர் முதலமைச்சர், ரைட், ஓகே, இது வந்து ரொம்ப ஆக முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்றீங்க. சட்ட பாராளுமன்ற தேர்தல் ஒரு வாரத்துக்குள்ள நீங்க முடிச்சிருக்கலாமே, அதுக்கு இவ்வளவு அவகாசம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. என்னைக்கு தாக்கல் பண்ண கோர்ட்ல கொண்டு ப்ரொடியூஸ் பண்ணாங்களோ அன்னையில இருந்து இத்தனாம் தேதிக்குள்ள நீங்க பண்ணணுங்க, நீங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க, நீங்க உங்கள் தரப்புல குற்றம் சாட்டப்பட்ட ஒரு தரப்புல. இதுல இன்னொரு கேலி குத்தான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்த கோர்ட்ல இன்னொரு கேஸ் தாக்கல் பண்ணிருக்காங்களா, அந்த கேஸ் வந்து என்னவா அப்படின்னா, இது சட்டத்துக்கு புறம்பானது, அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணது சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு ஒரு வழக்கு தாக்கல் பண்ணிருக்காங்களாம். அந்த வழக்கை மேற்கோள் காட்டுறாங்க இந்த நீதியரசர்கள். அப்ப அப்படி ஒரு வழக்கை தாக்கல் பண்ண அதை நீங்க ஒரு அதை மேற்கோள் காட்டி அதனால அவர் குற்றம் அதாவது அவர் வந்து தப்பு செய்யல அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வர முடியுமா? உங்களுக்கு தேவை ஆதாரங்கள் எல்லாமே கையில கொடுத்துட்டாங்க. இல்லைன்னா அதை விசாரணை துரிதப்படுத்துங்க, ஒரு வாரத்துல பண்ணுங்க, 10 நாளையில முடிங்க கேஸை, முடிச்ச குற்றவாளினா தண்டனை கொடுங்க, நீதிபதி நிரபராதினா விடுதலையை கொடுங்க. அதுதானே நீங்க செய்திருக்கணும். ஆனா அதை செய்யலைல்ல, அப்ப அது தப்பு தானே. அப்படின்னா நீதித்துறையில வந்து களை பிடுங்க வேண்டியது இருக்குங்கிறது, சீர்திருத்தம் செய்ய வேண்டியது இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. சாமானியனா எனக்கு என்னுடைய பார்வை தாங்க. அதாவது ஒரே நாள் நைட்டுக்குள்ளால ரெண்டாவது வாரம்னு சொன்னோம்ல, அந்த இதுக்கு வாரேன். இவர் மு கருணாநிதியுடைய சடலத்தை வந்து மெரினா பீச்சில் புதைக்கிறதுக்கு ஒரு நீதி அரசரால இதை பண்ண முடியுது. ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு. ஒரு இன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து நீங்க வந்து முதலமைச்சருங்கிற இடத்துல எல்லாம் கையெழுத்தெல்லாம் போடக்கூடாது. அப்ப என்ன ஈர வெங்காயத்துக்கு முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யணும்னு சொல்லி செய்ய, முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நீ வெளியே போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு விட வேண்டியதுதானே ஜாமீன்ல. ஏன் நீங்க அந்த உத்தரவை ஏன் பிறப்பிக்க மாட்டேங்கிறீங்க? கையெழுத்து போடக்கூடாது அப்படின்னா அவன் முதலமைச்சர் இல்லல்ல. முதலமைச்சராக நீ இப்ப குற்றத்தை நிரூபிச்சு, அதாவது உன்னுடைய மீது உள்ள குற்றச்சாட்டை நீங்க நிரூபணம் பண்ணுங்க, நீங்க வந்து நான் நிரபராதின்னு நிரூபிங்க, அதுக்கு பிறகு நீங்க வந்து மறுபடியும் நீங்க முதலமைச்சர் ஆயிருங்க, அது சட்டத்துல இடம் இருக்கு. இப்ப வந்து நீங்க சட்டத்துல இந்த முதலமைச்சருங்கிற பதவியில இருக்கிறதே தப்பு, அரசாங்க மக்களுடைய வரி பணத்துல நீங்க சம்பளம் வாங்குறது தப்பு, அதனால ராஜினாமா பண்ணுன்னு சொல்ல வேண்டியதானே நீங்க. அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? கையெழுத்து மட்டும் நொட்டக்கூடாது, ஆனா முதலமைச்சராகவே அவர் இருந்துக்கணும். ஜூன் மாசம் 1ஆம் தேதி வரைக்கும் ஊர் சுத்திட்டு அலையணும். அவன் பெரிய யோக்கிய மாதிரி வந்து பிரச்சாரம் எல்லாம் குற்றவாளி அயோக்கியம் வெளியே போய் யோக்கிய மாதிரி அவன் வந்து ஊரு பூரா சொல்லிட்டு அலைவான். இதையும் மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். நீதி அரசர்கள் இதுக்கெல்லாம் வாய்ப்பு எப்படி கொடுக்குறாங்க? கொடுக்குறாங்கன்னா ஏதோ ஒரு உள்குத்து இருக்குன்னு தானே அர்த்தம் இதுல. அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. எனக்கெல்லாம் பெரிய சட்டம்லாம் தெரியாதுங்க. அதனால என்ன என்னோட சாமானியனா என்னுடைய பார்வையில இந்த நீதி அரசர்கள் நிறைய பேரை களை பிடுங்க வேண்டியது இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். சீர்திருத்தம் பண்ண வேண்டியதுன்னு சொல்லுவேன். உங்களால முடிஞ்சதுன்னா நீங்க ஒரு வாரம் 10 நாள்ல தீர்ப்பை சொல்லிட்டு போலாமே. தீர்ப்பு ஒரு நீதிபதி ராத்திரிக்குள்ளால சொல்லிட்டாரு, உங்களுக்கு மட்டும் முடியலைன்னா அந்த நீதிபதி திறமையானவர், நீங்க திறமை இல்லாத துர்ப்பு கட்ட நீதிபதிகள் ஒத்துக்கிறீங்களா? அப்படியே அப்படியெல்லாம் கிடையாது இல்ல. நீங்களும் திறமையான ஆள் தானே, சட்டம் படிச்சு தானே வந்தீங்க. ஒரு வாரத்துல தீர்ப்பை சொல்லி முடிங்க ஐயா, முடிங்க நீதி அரசர்களே, பண்ணி முடிங்க. நீங்க இது முக்கியத்துவம் வாய்ந்தானே சொல்றீங்க. நான் ரெண்டாவது பாயிண்ட்னு ஒண்ணு சொன்னோம் தெரியுமா? இது இன்னாள் முதலமைச்சருக்கு நீங்க தீர்ப்பு இப்படி உடனே கொடுத்து வெளியே விட்டுட்டீங்க. இதே மாதிரி சாமானியன் எனக்கு தருவீங்களா? எனக்கோ இல்லை என்ன மாதிரி ஒரு சாமானியனுக்கு ஏதாவது ஒருத்தனுக்கு இது வரைக்கும் கொடுத்துருக்கீங்களா? அந்த மாதிரி இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்குல தேச துரோகத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒருத்தனை யாரையாவது ஒருத்தனை நீங்க வெளியே விட்டுருக்கீங்களா? இது வரைக்கும் ஜாமீன்ல நீ போயிட்டு வான்னு சொல்லி விட்டுருக்கீங்களா? விட்டதாக எனக்கு தெரியல. அப்படின்னா ஒரு முதலமைச்சர்னா ஒரு தராசு, முன்னாள் முதலமைச்சர்னா அதே மாதிரி அதே தராசை நீங்க பயன்படுத்திடுவீங்க. சாமானியர்களுக்கு இந்த நீதி வந்து கிடைக்காது அப்படி நம்ம எடுத்துக்கலாமா? அப்படிதானே இருக்கு நிலவரம். நீங்க இப்ப போற போக பார்த்தா பணம் உள்ளவனுக்கு ஒரு நீதி, முதலமைச்சர் அந்த மாதிரி அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நீதி, சாமானியருக்கு இன்னொரு நீதி. அம்பேத்கர் எழுதின சாதாரண எல்லாருக்குமான நீதி வந்து சாமானியர்களுக்கு மட்டும்தான். இவங்கெல்லாம் நீதித்துறைக்கு இல்லை சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்படிதான் இல்ல புரிதல் வருது. யோசிக்க வேண்டியது நீதி அரசர்கள். நாங்க உங்களை வந்து கடவுளுக்கு அடுத்த இடத்துல வச்சு பார்க்குறோம். தப்பு யார் செய்தாலும் தப்பு தான். அது என் தந்தையே செய்தாலும் சரி, நானே செய்தாலும் தப்பு தப்பு தான். சரி, அதாவது நிரபராதி தண்டிக்கப்படுறான் அப்படின்னு சொன்னா அது வந்து தப்பு தான், அதுவும் தப்பு தான். நிரபராதி மாதிரி தண்டிக்கப்படுறாங்க அப்படின்னா அந்த நிரபராதியை வந்து வலுக்கட்டாயமா இழுத்து கொண்டு போய் அவனுக்கு மேல ஒரு ஜோடனை செய்து ஒரு வழக்கை தாக்கல் பண்ண அந்த நாதாரிகளுக்கு நீங்க தண்டனை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதுக்கு தனியா ஒரு கேஸ் நீங்க போடுங்கன்னு சொல்றீங்க. அதெல்லாம் திருத்துங்க. சட்டத்துல என்னென்ன சீர்திருத்தங்கள் வேணுமோ நீங்களே பரிந்துரை பண்ணுங்க. இதெல்லாம் இருந்தாதான் இதை முத அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கணும். சென்னையில ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பைகளுக்கு தடை, இதை கொடுத்தது சென்னை நீதிமன்றம் தான்.
ஆனா இன்னைக்கு எல்லா இடமும் புழங்கிட்டு இருக்கு. நீதிமன்றத்துல பரிபாலனையில் இருக்கக்கூடிய அத்தனை நீதி அரசர்களுக்கு வீட்டுக்கும் அந்த carry bag, plastic carry bag தான் போகுது. அத்தனை வக்கீல்களும் அந்த கேரி பேக்ல தான் எல்லாம் பொருட்களை வாங்கிட்டு போறாங்க. அத்தனை நீதியரசர்கள், வக்கீல்கள், அங்க உள்ள நீதிமன்ற ஊழியர்கள், அதுல சம்பந்தப்பட்டவங்க, பதிவாளர்ல இருந்து எல்லாருக்குமே இது கண் கூட தெரியும். அவங்களும் சென்னையில தானே இருக்காங்க, ஒன்றும் செவ்வாய் கிரகத்துல இல்லைல்ல, இங்க தானே இருக்காங்க. அவங்களுக்கு நல்லா தெரியுது. ஏன் இதை பத்தி ஒரு நீதி அரசர்கள், சென்னையில எத்தனை நீதி அரசர்கள் இருக்காங்க, ஒருத்தங்க கூட இதை தானாக முன் வந்து இதுக்கு ஒரு உத்தரவு, இந்த கூறுகட்ட தமிழக அரசாங்கத்துக்கு, இந்த திராவிடிய மாடல் அரசாங்கத்துக்கு ஒரு உத்தரவு பிறப்பிக்கலையே. இது கண்கூடா நமக்கெல்லாம் தெரியுது. ஆனா உங்களுக்கு நீதி அரசர்களுக்கு மட்டும் தெரிய மாட்டேங்குதா? இப்படி ஒரு உத்தரவு போட்டிருக்கோம், அதை மீறி இந்த அரசாங்கம் செயல்படுது, அதை கண்டுக்காம விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அதை வந்து முறைப்படுத்த வேண்டிய இடத்துல நீதிமன்றம் இப்ப கண்டுக்காது, அப்படித்தானே? நாங்க எங்களுக்கு அது வேலை இல்லைன்னு நினைக்கிறீங்களா நீதிமன்றங்கள்? அப்படி நினைத்தீங்கன்னா ரொம்ப விலகி போயிருவீங்கன்னு நான் சொல்லுவேன். இன்னொரு உத்தரவையும் சொல்றேன். தமிழகம் முழுக்க ஒலி மாசுபாட்டை கட்டுப்படுத்துவதற்காக கூம்பு வடிவ ஒலிபெருக்கியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தான் தீர்ப்பு சொல்லியிருக்கு. சென்னை ஹைகோர்ட்டு தீர்ப்பு, சுப்ரீம் கோர்ட்ல வரை இது இருக்குன்னு சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு உறுதியாக தெரிஞ்சது, சென்னை ஹைகோர்ட்ல இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு இருக்கு. தமிழகத்துல எல்லா அந்த தீர்ப்பை அடிப்படையை வச்சு எந்த ஃபங்க்ஷன், ஒரு மாரியம்மன் கோவில் விழாவா அங்கே பாக்ஸ் தான் வைக்கணும், நீங்க வந்து கூம்பு வடிவ ஒலிபெருக்கி வைக்கக்கூடாது. இதே மாதிரி எல்லா பட்டி தொட்டி கிராமப்புறங்கள் வரைக்கும் இதே மாதிரி தான் போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம வந்து அந்த கோவில் விழாவுக்கு நீங்க வந்து அந்த மனு போடும்போதே, அனுமதி கேட்கும் போதே அங்கே போய் எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லேயும் நம்ம அனுமதி வாங்கி தான் பண்ண முடியும். அப்போ பண்ணும்போதே வந்து அவங்க வந்து இந்த கண்டிஷன்லாம் ஒத்துக்கிட்டு தான் நமக்கு அனுமதி தருவாங்க. நம்ம அப்படி தான் நடத்திக்கிட்டு இருக்கோம் எல்லா நிகழ்ச்சிக்கும். அது கல்யாணமாக இருந்தாலும், காது குத்தா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இதுதான் விதிமுறை. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மசூதிகளிலும் கூம்பு வடிவ ஒலிபெருக்கியை தான் பயன்படுத்துறாங்க. ஒரு நீதியரசர் இதுவரைக்கும் இதை பத்தி கேள்வியே கேட்டதில்லை. கோர்ட்டு உத்தரவை மீறி இவங்க நடைமுறை பண்றாங்க. இதை மாதிரி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஏராளமான கோர்ட்டு உத்தரவை மீறின செயல்கள் இருக்கு. இப்ப இதெல்லாம் வந்து இவங்க யாராவது ஒரு நீதிபதி சாட்டை எடுத்து சுழத்தணுமா வேண்டாமா? அப்ப நீங்க எங்களுக்கு அது தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா நீதி அரசர்கள்லாம்? சென்னையில வந்து நீங்க சாப்பிடுற பழங்கள் எல்லாமே கெமிக்கல்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு உத்தரவு நீங்க போட முடியாதா? போடக்கூடாதா? தானாக முன் வந்து இதை ஒரு வழக்கா எடுக்க முடியாதா? ஏன் எடுக்க முடியாது? அப்படின்னா உங்க வாரிசுகளுக்கே நீங்க வந்து உல வைக்கிற மாதிரியான ஒரு விஷயம்ங்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? எனக்கு தெரியல அது. அதாவது இந்த கெமிக்கல்ல பழுக்க வைக்கக்கூடிய வாழைப்பழமா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா கல் வச்சு பழுக்க வைக்கக்கூடிய மாம்பழமா இருந்தாலும் சரிதான், எல்லாமே கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதன் மூலமாக கேன்சர் வரும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா இதெல்லாம் வந்து இதை பயன்படுத்துற உங்க வீட்டுல பளபளன்னு வரும் பழம், அவ்வளவுதான். ஆனா அதுலயும் கெமிக்கல்ல வச்சு பழுக்க வைக்கலன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நல்லா பார்த்தா அவன் இல்லைன்னு தான் சொல்லுவான். அது வந்து நேச்சுரலா பழுத்ததுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட தருவான். ஆனா அந்த பழத்துல வந்து அந்த பழத்தை பயன்படுத்துற உங்க குழந்தைகளுக்கு கேன்சர் வருமா? வரக்கு வாய்ப்பு இருக்குல்ல. எதுக்கு நீங்க இதை கண்டுக்காம இருக்கீங்க? புரியல. இந்த கேடுகெட்ட கூறுகெட்ட அரசாங்கம் தான் அப்படி இருக்குன்னா, திராவிடியா மாடல் அரசாங்கம், நீதி அரசர்களும் இதை வந்து இதுக்கு துணை போடுற மாதிரி கண்டுக்காம இருக்கான்னா துணை போடுற மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறிங்கிற அடிப்படையில நீங்களும் துணை போறீங்கன்னு தான் நான் எடுத்துக்குவேன். ஏன்னா உங்களுக்கு அதிகாரம் இருக்கு, கையில அதிகாரம் இருக்கு, சாட்டை இருக்கு. எங்க தப்பு நடந்தாலும் நீங்க உங்க கண் முன்னால படுதுன்னா உடனே நீங்க அதை வந்து நீங்கள் தானாகவே முன் வந்து நீங்க ஒரு வழக்கு பதிவு பண்ணலாம். அப்ப இதெல்லாம் மக்கள் சார்ந்த விஷயங்கள் தானே, மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது தானே. அதை நீங்க என்னைக்கு நீங்க இதெல்லாம் செய்வீங்கன்னு தெரியல. மொத்தத்துல எனக்குடைய பார்வை என்ன அப்படின்னா, நீதிமன்றம் புனித மன்றமாக இருக்கணும். அதுக்கு சில சீர்திருத்தங்கள் அவசியம் தேவை. இந்த காலாவதியான பாடாவதியான பிறகு வந்து நீங்க தீர்ப்பெல்லாம் சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதாவது பொன்முடி வழக்கே நான் திருப்பியும் சொல்றேன். 96லேருந்து 2001 வரைக்கும் செய்த தப்புக்கு வருமானத்துக்கு அதிகமாக 1,36,00,000 ரூபாய் வருமானத்துக்கு அதிகமாக குவித்த சொத்து குவித்த வழக்குல அதுக்கு அடுத்த வருஷமே 2002ல வழக்கு பதிவாகுது. தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை தான் வந்து வழக்கு பதிவு செய்து அதை உடனே நீங்க விசாரணை நடத்தி 6 மாசம் 1 வருஷத்துக்குள்ள தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா பொன்முடியினுடைய அதோட அவருக்கு கதை ஜெயிலில் போய் முடிஞ்சிருக்கும். ஆனா நீங்க தீர்ப்பு அதை சொல்லாம விட்டதுனால 2006 தேர்தலில் அந்த ஆள் போட்டிக்கிட்டு பழையபடியும் வந்து அமைச்சராகி பழையபடியும் அதே தப்பு பண்ணார். 1,76,00,000 ரூபாய் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார். இதை கண்டுபிடிச்சது அது லஞ்ச ஒழிப்புத்துறை, தமிழக அரசுக்கு கட்டுப்பாட்டில் உள்ள லஞ்ச ஒழிப்புத்துறை தான். விளங்குமா இதெல்லாம்? அப்ப நீதித்துறையும் இதுக்கு துணை போதுன்னு தானே எடுத்துக்க முடியும். நீங்க உடனேக்கு உடனே இந்த மாதிரிப்பட்ட முக்கியமான இது அபாயகரமான விஷயம்னு தெரியுது. வருமானத்துக்கு அதிகமாக கொள்ளையடிச்சு கண்டுபிடிச்சதே கொஞ்சம், லட்சத்துல ஒரு பங்கு கூட நீங்க கண்டுபிடிக்கல, அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். அவ்வளவு கோடி அவ்வளவு ஆயிரம் கோடிகள் அவங்க மிதக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் உடனேக்கு உடனே ஏன் தண்டனை கொடுக்க முடியல? கருணாநிதியினுடைய கல்லறைக்கு புதைக்கிறதுக்கு மட்டும் உடனே ஒரே ராத்திரில கொடுக்க முடியுது. ஆனா பொன்முடியோட வழக்குக்கு வந்து 30 வருஷம் 25 வருஷம் இழுத்துட்டு போறீங்கன்னா என்ன கணக்கு? நீதி பரிபாலனம் எப்படி நடக்குது? அதனால இது வந்து கட்டாயம் சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டியது. நிச்சயமாக அடுத்த 5 ஆண்டுகள்ல மோடி இதுக்கு ஏதாவது செய்வார்னு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.